நாள்தோறும் பாத்தீங்கன்னா அவருக்கு போட்டோ ஷூட்டிங் தான் அவருடைய. அவர் நடைய பார்த்திருக்கீங்களா? ரோபோட் நடந்து வர மாதிரி. குட்டியப்பான்னு ஒரு இந்த கே எஸ் ரவிக்குமார் நடிச்ச படங்க, குட்டியப்பாவா? Google Kuttappa,
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Google Kuttappa எல்லாம் அப்படி பாத்தீங்களா? இப்ப அவங்க அப்பாவுக்கு அஞ்சல் ஒரு முதலமைச்சரை நம்ம கேலி பண்றதான் கூடாது. ஆனா அவர் செய்ய கூடாமே உண்மைக்கு புறம்பாவே இருக்கு. எல்லாமே பார்த்தா விளம்பரம் தான், விளம்பரம் மட்டும்தான் செய்யறாரு. சரி, நான் அஞ்சு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அது மட்டும் இல்லை, எங்க குடும்பத்துல எனக்கு பிறகு யாரும் வரமாட்டாங்க சொன்னாரா இல்லையா? பேட்டி கொடுத்தாரா இல்லையா? பேட்டி கொடுத்தார். பேட்டி கொடுத்தவர் நான் எனக்கு பிறகு என்னுடைய மகனோ என்னுடைய மருமகனோ யாரும் இந்த பதவிக்கு வரமாட்டேன்னு சொன்னது அதே வாய் தானே. அன்னைக்கு எந்த வாய்? இன்னைக்கு அதே முதலமைச்சர் தன் மகனை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி, இளைஞரணி செயலாளர் ஆக்கி, இன்னைக்கு துணை முதலமைச்சர் பதவி தர போறான். இன்னொருத்தன் இன்ப நீதின்றான். அவன் லண்டன்ல படிச்சுட்டு இருக்கான். அவன் என்னன்னா ஒரு ரெண்டு பேர் பாருங்க, நம்ம கலாச்சாரம் எப்படி போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை நடித்த படங்கள்ல தான் ஏற்றுக்கொண்ட தலைவனுடைய புகழையும் அந்த கொடியையும் காமிச்சதாக வரலாறே இல்லை. கலைஞர் கலைஞரே படம் எடுத்திருக்கார், எத்தனையோ படம், அதுல திமுக கொடி வந்திருக்கா. இன்னைக்கு முதலமைச்சர் இவரும் நடிகரா நடிச்சார், தொடர்ல கூட நடிச்சார், எடுபடல. வாய் அந்த இழுத்து பேசுவார். அதுல அந்த இதை பார்த்துட்டு யாரும் அடுத்த தொடர்ல போடல. அந்த தொடர்ல கூட இவர் கூட காமிக்கல, யாருமே இல்லை. இவன் மகன் நடிச்சிருக்கார். எந்த படத்துல கொள்கையை சொல்லியிருக்கீங்க? திமுகவுடைய கொள்கையை சொல்லியிருக்கீங்களா? திமுக கொடியை காமிச்சிருக்கீங்களா? டேய், அந்த திமுகவை பட்டி தொட்டியெல்லாம் சென்று இன்னைக்கு இருக்கிற பாமர மக்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஐம்பது அறுபது வயசு நிறைந்தவங்களுக்கெல்லாம் தெரியும் திமுக வளர்த்தையா எம்ஜிஆர் தான். அதனால பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னார், இந்த கட்சியை தொடர்ந்து வேணா நான் இருக்கலாம், இந்த கட்சியை வளர்த்தது பட்டி தொட்டியெல்லாம் வளர்த்தது என் ஆறுயிர் தம்பி ராமச்சந்திரன் சொன்னார். அறுபத்தி ஏழுல ஜெயிச்ச உடனே என்ன சொன்னார்? தனக்கு மாலை மரியாதை போட அத்தனை பேரையும் முதல்ல போய் என் தம்பி ராமச்சந்திரன் ராயப்பேட்டை மருத்துவமனையில இருக்கான், அவனுக்கு போடு, இந்த வெற்றிக்கு அவன் தான் காரணம் அப்படி சொன்னார். அவன் இன்னைக்கு நடிகன்றான் அமைச்சரவையில் இருக்கிற அன்பரசன் நாய் நாய்.
அன்பரசன் ஏண்டா திமுக வளர்த்த, உன்னால திமுக வளர்த்திருப்பியா? ஓ தொகுதியில வளர்த்திருப்பியா? உன் வீட்டு அருகாமையில வளர்த்திருப்பியா? திமுக வளர்த்த திமுக வளர்த்த அருள் அன்பரசன் தெரியுமா? நடிகர் என்னடா நடிகர்? டேய், இதை இந்த பாருங்க, ஒரு சந்திரன் மேல ஒரு சந்திரன்டா, உலகத்துல ஒரு சந்திரன் தான், ஒரு ராமச்சந்திரன் தான்டா சினிமாலே அரசை விண்ணில் என்றைக்கும் அவர் தான்டா. அவரை வெல்ல எவனால் முடியாதுடா. அவனை எவனும் சொல்ல முடியாது, அவரை குற்றம் சொல்ல முடியாது. அந்த தலைவனை இனி நடிகன் சொல்றார். ஐயா அம்மாவை சொல்றான். அம்மா பேரு அம்மா சொல்லும் போது இவங்க எதிர்கட்சியில உறுப்பினர் கச்சத்தீவு பிரச்சனை வருது. கச்சத்தீவை பற்றி பேசும்பொழுது அம்மா சொன்னாங்க, திமுக கார பேசுறதுக்கு யோக்கியதை இல்லை, கையை நீட்டி உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு, உன் தலைவனை வர சொல்லு, நேருக்கு நேர் நான் வாதம் செய்ய தயார். வாயும் போச்சு மூடிக்கிட்டு எல்லாம் உட்கார்ந்து என்ன பேசுனீங்க அன்னைக்கு? நடிகர் தெரியலையே எங்க அம்மாவை முதலமைச்சர் வந்து கேட்டாங்களே, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது நீங்க, உங்க காலத்துல மீனவர்கள் சுடப்பட்டார்கள், எனக்கு எங்க ஆட்சியில சுடப்பட்டார்களா? காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். உங்க ஆட்சியில ஈழத்தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். பேசுவதற்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்கா? எவனுக்கு யோக்கியதை இருக்கு? துள்ளி குதித்தான் பொன்முடி உட்கார பதில் சொல்றியா? பதில் சொல்லுவா. யார் கச்சத்தீவை கொடுத்த சொன்னாங்களே? ஒரு நடிகர் இப்படி பேச முடியுமா? திறமை வேணும்டா. ஆறு முறை முதலமைச்சரானது அவரை ஒப்புறீங்க. கலைஞர் என்ன பெரிய நடிகர் நடிகர் இல்லையா? காகித பூ கதாநாயகன் தானையா? உனக்கு அவனுக்கு அரசியல தெரியல. நடிகர்களை பற்றி இழிவாக பேசுறேன்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி குடும்பத்தையே வைக்கிறான். ஸ்டாலின் ஒரு நடிகன், அவங்க அப்பையும் ஒரு நடிகன். காகிதப்பூ நாடகத்துல நடிச்சுதான் அதுல கதாநாயகியா இருந்த ராஜாத்தி அம்மா கூட்டிட்டு வந்துட்டோம். கனிமொழியுடைய அப்பா இல்லையா? உண்மையா இல்லையாங்க? நான் பொய் சொல்றேனா? உண்மையை சொல்லுங்க. நாளைக்கு வழக்கு தொடுத்தா நான் தயார். என் மீது வழக்கு போடுறாங்க, நான் வழக்கை சந்திக்க தயார். சொன்னீங்களா இல்லையா? நீங்க நடிச்சீங்களா இல்லையா? உங்க அப்பா நடிச்சாரா இல்லையா? காகிதப்பூ நாடகம் கதாநாயகன் தானே. இந்த நடிகர்கள்லாம் நடிகர்லாம் கொச்சையா பேசுவது. யாரை பேச வேணும்? யாராச்சும் குறிப்பிட்டு பேசு. உனக்கு எல்லாரும் ஒரு சைட்டுமே. நீங்க எம்ஜிஆர் உன்னாடா? ஏன்னா அந்த கட்சி நீங்க பதவி சுகம் அனுபவிக்கிறீங்களே, எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் தொடர்ந்து வெற்றி பெற்றீங்க நீங்க.
இல்லையா? எழுபத்தி ஒண்ணு பிறகு கட்சி ஆரம்பிச்ச பிறகு நீ வெற்றி பெற முடிஞ்சுதா? எத்தனை ஆண்டுகள் புரட்சி தலைவர் இருக்கம் தொட்டீங்க, நீ கோட்டை பக்கம் வர முடிந்ததா? திமுக வர முடிந்ததா? சொல்லுங்க. உடனே செருப்பு வழங்கணும்னு சொன்னார். நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன், உனக்கு அறிவு இருக்கா? நீ எப்படி அமைச்சருக்கு வந்த? நீ எப்படி தொழிற்சங்கத்துடைய செயலாளராக இருந்த? இந்த தொழிற்சங்கத்தை காப்பாற்றியவர் எம்ஜிஆர் இல்லையா? முதன் முதலாக போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பாலிடெக்னிக் கொண்டு வந்தவர், மருத்துவ கல்லூரி கொண்டு வந்தார், பொறியியல் கல்லூரி கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் இல்லையா? ஜீவா நகர், ஜீவா இல்லம் என்று தொடங்கி சென்னையில நானே உடைக்கணும்ன்றான். இங்க இருக்கிற அமைச்சர் சோத்தால் அடித்த பிள்ளைகள் பதவி சுகத்தை அனுபவிக்கிறேன். என்னடா யோசிக்கிறீங்க? உங்க நாடாளுமன்ற உறுப்பினர் இப்ப நாடாளுமன்றம் நடக்குது, குரல் கொடுக்க தயாரா? எங்க அம்மா இருந்தா நீ சொல்லியிருப்பீங்களா? இதே நேரத்துல எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் அனுப்பி வைத்திருந்தீங்களா? எங்க எடப்பாடியார் சொல்லியிருப்பார்ல. முல்லை பெரியார் பிரச்சனையை எந்த காலத்துல முடிவு பண்ண? பேபி அணையை கட்ட விட மாட்டேன்றாங்க கேரளத்துக்காரன், நாலு மரத்தை விட்டு விட மாட்டேன்றான். நீ என்ன இன்னைக்கு இன்னைக்கு போய் பேசுற, முதலமைச்சர் பேசுற, நீ என்னடா சாதிச்சீங்க? எதுவுமே இல்லை இந்த ஆட்சியில. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியை பற்றி பேசுறாங்க. அனைத்து மகளிருக்கும் ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்கள் அட்டைதாரருக்கும் பெண்களுக்கு அனைவருக்கும் இந்த மாதிரி வச்சு பல்வேறு கட்டணங்களை போட்டு இன்னைக்கு இது மாதிரி செஞ்சீங்க. சரி, உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்துறேன்னு சொல்லி எத்தனை மாநிலத்துக்கு போய் இத்தனை நாட்டுக்கு போனீங்க? ஜப்பான் போனீங்க, பிரான்ஸ் போனாரு, என்ன துபாய் போனாரு. எத்தனை தொழிற்சாலை வந்துட்டு, எத்தனை தொழிலாளர் வேலை பார்க்கிறாங்க? சும்மா ஒட்டுமொத்தமா பத்து லட்சம் பேர் என்று நீ தொழில்துறை அமைச்சர் சொல்றாரு, பத்து லட்சம் கோடி வந்துருச்சு. சீனி சக்கரை சித்தப்பா, எழுத்துல அடி நக்கப்பா. இது நான் சொல்லலைங்க, இன்னைக்கு இருக்க முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார். சொன்னாரா இல்லையா? சும்மா சொன்னா போதுமா? எங்கெங்க தொழிற்சாலை திறந்திருக்க, எத்தனாயிரம் இளைஞர், எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும்? நாங்க கொடுத்தோமாப்பா. என்ன சொல்லுவாங்க? மீனை சுட்டுக் கொடுப்பதை காட்டிலும் மீனை பிடிப்பதை எப்படின்னு கற்றுக் கொடுத்தால் அவன் வாழ்க்கை உயரும். அதுதான் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியது. அதை அம்மா செஞ்சாங்க. அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை அனுபவிக்கிறாங்க. அது ஓசியா தெரியல. பெண்கள் பஸ் கொடுத்து பஸ்ல போனா ஓசி பஸ் சுகத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னு வாய்க்குள்ள போட பேசுறாங்க.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.